அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி லக்னத்திற்கு பனிரெண்டில் உள்ள ஜாதகர் எதிலும் பிடிப்பில்லாமல் பற்றின்றி இருப்பார். இவருடைய குழந்தைகள் வெளிநாட்டில் படிப்பார்கள். குழந்தைக்கு சுகபோக வாழ்வு கிடைக்கும். குழந்தைக்கு பெரிய சொத்து பதவி உண்டு. ஜாதகர் குழந்தைகளை பிரிந்து வாழ்வார். இவருக்கு இரண்டு வழிகளில் வருமானம் கிடைக்கும். குலதெய்வம் மறைந்து இருக்கும். பூர்வீக சொத்தில் விரயம் இருக்கும். மருந்து தானம் செய்ய வேண்டும். ஜீவசமாதி வழிபாடு இவருக்கு மிகவும் நல்லது. இந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கும். இவர் பூர்வீகத்தை விட்டு வெளியேறினால் நல்ல முன்னேற்றமும் மேன்மையும் நன்மைகளும் கிடைக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள்.